சிறகடிக்க ஆசை சீரியல் நாளைக்கான அப்புறமா பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லாம போயிடுது. அடுத்து மீனா முத்துவை பார்த்ததுமே ரொம்பவே கண் கலங்கிறாங்க. சீதா தாங்கிட்ட கோவப்பட்டு பேசின எல்லா விஷயத்தையுமே முத்துக்கிட்ட சொல்றாங்க. இவ்வளவுதானே மீனா, எனக்கு சீதாவை பத்தி நல்லாவே தெரியும், கண்டிப்பா அந்த அருண் தான் ஏதோ குழப்பி விட்டுருப்பான், உங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும் நான் உண்மை எதுன்னு தெரியப்படுத்துறேன்னு சொல்லிட்டு மீனாவையும் சீதாவையும் தன்னுடைய கார்லயே கூட்டி போயிட்டு கார்ல உட்கார வச்சுட்டு அருண் கிட்ட போயிட்டு முத்து மட்டும் போய் பேசுறாங்க. நீ எதுக்காக இந்த தேவையில்லாத வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருக்க, உனக்கு நல்லாவே தெரியும் அன்னைக்கு அடிச்ச ஆளுங்க என்னுடைய ஆளுங்க இல்லைன்னு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அருணும் அது நல்லாவே எனக்கே தெரியும், அந்த ரவுடிங்க யாரும் உன்னுடைய ஆளுங்க கிடையாது, ஆனா நான் சீதாக்கு உன் மேல வெறுப்பு வர வைக்கணுங்கிறதுக்காக தான் நான் அது மாதிரிலாம் சொன்னேன், இப்போ அது புரியுதா, சீதா உன்னை கொஞ்சம் கொஞ்சமா வெறுக்க வச்சுட்டல, அது போதும் எனக்கு, அதுக்காக தான் இவ்வளவும் பண்ண அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது எல்லாத்தையுமே சீதா கேட்டுட்டு பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. ஏன் அருண் இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறீங்க, நான் உங்க மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன், உங்க மேல வச்சிருந்த நம்பிக்கைனால எங்க அக்காவையும் மாமாயுமே நான் ரொம்பவே கோவப்பட்டு திட்டிட்டு இருந்தேன், எதுக்காக நீங்க இது மாதிரிலாம் நடந்துக்கிறீங்க, நீங்க எப்படி நடப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, தயவு செய்து என்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்லிட்டு சீதா அழுதுகிட்டே அங்கிருந்து போயிடுறாங்க. சத்யாவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் இந்த விஷயம் தெரிய வருது. ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்றாங்க. நான் அருண் மாப்பிள்ளை மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன், அவரும் இவ்வளவு கேவலம் நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சீதா கிட்ட ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுறாங்க. அடுத்து சீதா அடுத்து சீதா வீட்டுக்கு போனதுமே அருணுடைய அம்மா கிட்ட நடந்த விஷயத்த சொல்றாங்க. அவங்களும் அருண் வீட்டுக்கு வந்ததுமே எதுக்காக அருண் இவ்வளவு கேவலமா நடந்துக்கிற, என் பிள்ளை தானே நீ, நான் உன்னை நல்லா தானே வளர்த்தேன், இவ்வளவு கேவலமா நடந்துக்கிற, ஏன் உனக்கு இப்படி போகுது புத்தின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. ஆனா அருண் எல்லாரும் முன்னாடியும் இந்த முத்து நம்மளை அசிங்கப்படுத்திட்டானேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வெறி பிடிச்சு பயங்கரமா டென்ஷன் ஆகிறாங்க. அந்த முத்துவை ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆஃபீஸ்ல இருந்து அந்த பணத்தை எடுத்தது ரோஹிணி தாங்கிற உண்மை மனோஜுக்கு தெரிய வருது. இந்த விஷயம் விஜயாவுக்கு தெரிஞ்சு, எனக்கு தெரியும் நீ இவ்வளவு பெரிய திருட்டு வேலை பார்ப்பேன்னு நல்லாவே தெரியும், பணத்தை எடுத்துட்டு எப்படி இவ்வளவு கமுக்கமா உட்காந்துருந்தேன்னு சொல்லிட்டு ரோஹிணியை பயங்கரமா விஜயா திட்டு தீக்கிறாங்க.